செய்தியாளர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள் எல்லோரும் என்னுடைய இல்லத்திற்கு வருகிற போது நான் சொன்னேன், நான் கோயிலுக்கு போயிட்டு இப்பதான் வந்திருக்கிறேன். இல்ல என்ன சொல்ல போறீங்க? நான் ஒன்றும் சொல்ல போறதில்லை, இப்போது ஒன்றும் சொல்ல போறதில்லை. என்னை யாரும் சிக்க வைக்க முடியாது. நான் புறக்கணிக்கவில்லை. அவர் படமில்லை என்ற காரணத்தின் அடிப்படையிலே இந்த கூட்டத்திலே நான் கலந்து கொள்ளவில்லை என்பதை நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
ஏன் என்னை வாழ வைத்தவர்கள், நான் இந்த இடத்திலே நிற்கிறேன் சொன்னால் அதற்கு வித்திட்டவர்கள். எத்தனையோ பேசுறாங்க, ஏதோ சொல்றாங்க, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. சொல்வது சொல்லிக் கொண்டே இருக்கட்டும். எத்தனையோ வாய்ப்புகள் வருகிற போது அந்த வாய்ப்பை பற்றி நான் கவலைப்படவில்லை. இயக்கம் ஒன்றாக இருக்க வேண்டும் நினைத்தவன் நான். நான் இந்த மேடையில் நின்று கொண்டிருப்பதற்கு காரணமே உங்கள் திருக்கரங்கள் தான். நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை. உங்கள் ஒவ்வொரு அசைவிலும் நான் இருக்கிறேன். உங்கள் உயிரோட்டத்தில் நான் இருக்கிறேன் என்று சொன்னால் உங்கள் உயிர் மூச்சு இடத்தில் இருக்கிறது. ஆகவேதான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியிலே எல்லோரும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். பெயரை படிக்க வேண்டும் என்று சொன்னால் இப்போது 250 பேரை படித்திருக்கிறேன். ஆனால் எண்ணற்ற நண்பர்கள் இங்கே இருக்கிறீர்கள், என் உயிரிலும் மேலானவர்கள். அவர்களுக்கு எவ்வளவு கோடி நன்றி சொன்னாலும் ஈடில்லை என்பதை நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். எந்த கிராமத்தில் யார் இருக்கிறார் தமிழ்நாட்டில் என்பது எனக்கு தெரியும். 14 முறை நான் புரட்சி தலைவரோடு சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டவன், சாரதியாக செயல்பட்டவன். புரட்சி தலைவர் அவர்கள் 1972 இந்த இயக்கத்தை துவங்கினார். பல்வேறு சோதனைகள். இன்று பிறந்த நாள் காணுகிறோம் என்று சொன்னால் அந்த தலைவனுக்கு வந்திருக்கிற சோதனை உலகத்திலே எந்த தலைவருக்கும் வந்திருக்காது. அந்த தலைவர் வாழ்ந்த காலம் பொற்காலம். அவர் கரம் என்பது கடையேழு வள்ளலை மிஞ்சுகின்ற வள்ளலாக வாழ்ந்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அவருக்கு இன்றைக்கு பிறந்த நாள். நம்முடைய கழக பொதுச்செயலாளர், எதிர்க்கட்சி தலைவர் கட்டளை அடிப்படையிலே தான் இந்த கூட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தேர்தல் வந்த காரணத்தின் அடிப்படையிலே தான் நாம் இந்த கூட்டத்தை பொறுத்தவரையிலும் தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் போன மாதமே நடைபெறுகிற கூட்டம் ஈரோடு கிழக்கு தொகுதி சட்டமன்ற தொகுதி நடைபெற்ற காரணத்தின் அடிப்படையில் இன்று நம்முடைய தொகுதியில் இங்கே வந்திருக்கிற செய்தியாளர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள் எல்லோரும் என்னுடைய இல்லத்திற்கு வருகிற போது நான் சொன்னேன், நான் கோயிலுக்கு போயிட்டு இப்பதான் வந்திருக்கிறேன். இல்லை என்ன சொல்ல போறீங்க? நான் ஒன்றும் சொல்ல போறதில்லைன்னு, இப்போது ஒன்றும் சொல்ல போறதில்லை.
அதை தெளிவா நீங்க புரிஞ்சுக்கணும். என்னை யாரும் சிக்க வைக்க முடியாது. முதலில் புரிந்து கொள்ளுங்கள். நான் எத்தனை ஆண்டு காலம் அரசியலில் இருக்கிறேன் என்பது உங்களுக்கு தெரியும். எத்தனை தலைவர்களை சந்தித்து விட்டு இந்த களத்திலே நிற்கிறேன் என்பதும் இந்த மக்களால் என்பதும் உங்களுக்கு தெரியும். ஆய் வந்திருக்கிற நண்பர்களுக்கு ஏதாவது கிடைக்குமா என்று தேடிக்கொண்டிருக்கிறீர்கள். எதுவும் கிடைக்காது, கவலைப்பட தேவையில்லை. 1972 இந்த இயக்கத்தை துவங்குகிற போது நான் சாதாரண தொண்டன். எல்லோரும் நினைக்கிறார்கள். சொன்ன இரண்டே வரிதான். அங்கே புரட்சித்தலைவருடைய பெயர் இல்லை, படமில்லை, அம்மாவுடைய படமில்லை என்றுதான் சொன்னேனே தவிர, அந்த குழு வருகிற போது அவரிடத்திலே சொன்னேன். என்னை அழைத்தார்கள். அழைக்கிற போது இதை பார்த்த உடனேயே என்னங்க அம்மா படம் இல்லையே, தலைவர் படம் இல்லைங்களேன்னு கேட்டேன். இவ்வளவுதான். நான் அந்த கூட்டத்திலே கலந்து கொள்ளவில்லை. பத்திரிகையாளர் பரபரப்பாக இருக்கிறார். நான் புறக்கணிக்கவில்லை. அவர் படமில்லை என்ற காரணத்தின் அடிப்படையிலே இந்த கூட்டத்திலே நான் கலந்து கொள்ளவில்லை என்பதை நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் என்னை வாழ வைத்தவர்கள், நான் இந்த இடத்திலே நிற்கிறேன் என்று சொன்னால் அதற்கு வித்திட்டவர்கள், பல்வேறு தியாகங்களை செய்த தலைவர்கள் இருவர்கள். ஆகவேதான் அவரிடத்திலே வேண்டுகோளாக வைத்தேன். அவர் 5 பேர் வந்தார்கள். அவரிடத்திலே சொன்னேன். இன்னைக்கெல்லாம் எத்தனை பேர் பேசிட்டு இருக்காங்க, அது வேறு. அதெல்லாம் சொன்ன வெறும் வம்பா போயிடும். அது ஒரு கான்ட்ரவர்சியில் பண்ணிடுவோம். எத்தனையோ பேசுறாங்க, ஏதோ சொல்றாங்க, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. சொல்வது சொல்லிக்கொண்டே இருக்கட்டும். என்னை பொறுத்தவரையிலும் நேர்மையான பாதையில் தன்னலம் கருதாது பாடுபடக்கூடியவன், மறந்துவிடக்கூடாது. எத்தனையோ வாய்ப்புகள் வருகிற போது அந்த வாய்ப்பை பற்றி நான் கவலைப்படவில்லை. இயக்கம் ஒன்றாக இருக்க வேண்டும் நினைத்தவன் நான், மறந்துவிடக்கூடாது. என்னை சோதிக்காதீர்கள், அதுதான் என்னிடத்திலே வேண்டுகோள். இதையெல்லாம் நான் சொல்வதற்கு காரணம், இங்கே இருக்கிற உங்களை போன்றவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு 9வது முறை சட்டமன்ற உறுப்பினர் என்று சொன்னால் உங்கள் திருக்கரங்கள் தான் என்னை உருவாக்கி இருக்கிறார். நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை. உங்கள் மூச்சு என் மீது படவில்லை என்றால் நான் நடமாடி இருக்க முடியாது. எதற்காக சொல்கிறேன்? தலைவர் உத்தரவிடுகிறார். அந்த தலைவருடைய தலைமையேற்று நாங்கள் அந்த பணிகளை ஆற்றி வருகிறோம். 3 முறை தமிழ்நாட்டின் நிரந்தர முதலமைச்சர். எந்த சக்தியாலும் அவரை வீழ்த்த முடியவில்லை. ஏன் அதை சொல்கிறேன் என்று சொன்னால், தலைவருடைய வரலாறே வேறு. திரையுலகமாக இருந்தாலும் சரி, அரசியல் உலகத்தில் வெல்வதற்கு இனி எவரும் தமிழ்நாட்டில் பிறக்கவில்லை, பிறக்க முடியாது.
இது தலைவருடைய வரலாறு. மனிதநேயத்தோடு வாழ்ந்த தலைவர். நாம் இயக்கம் தொண்டர்கள் நிறைந்திருக்கிற இயக்கம், ஒற்றுமை உணர்வோடு பணியாற்றக்கூடிய இயக்கம், விட்டுக் கொடுக்கிற இயக்கம், மறந்துவிடக்கூடாது. இதெல்லாம் எதற்காக சொல்லி என்று சொன்னால், தலைவர் வழியில் வந்தவர்கள் நாம். அந்த தலைவர் இருந்த காரணத்தின் அடிப்படையிலே தான் எல்லோரும் கேட்டார்கள். 1975 பொதுக்குழு முடிந்தவுடனேயே பத்திரிகையாளர் கேட்டு, எப்போது பார்த்தாலும் அண்ணாயிசம் என்று சொல்கிறீர்களே, அண்ணாயிசம் என்றால் என்ன கேட்டார். எடுத்து சொன்னார் தலைவர், மூன்றே மணித்துளி, மூன்றே வார்த்தைகள் தான். ஒழுகாத வீடு, கிழியாத உடை, ஆறாத சோறு, இதுதான் தமிழ் மக்களுக்கு தருவதுதான் அண்ணாயிசம் சொன்னார். தந்தார், வழங்கினார், வரலாறு படைத்தார்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.